ரெண்டாவது துருசு வேதை முறை. இது வந்து ஐயாவோட முறையில் இருந்தது. இது எல்லாமே வந்து 4 பாகங்களாக போட்டிருக்காரு. இதில் தேவையான பொருள் பார்ப்போம். வெங்காரம், கந்தகம் இது ரெண்டும் சம எடையாக எடுத்து கோரக்கிழங்கு சாற்றால் மெழுகு போல் அரைக்கணும். நம்ம கோரக்கிழங்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், வைத்தியர்களுக்கு வந்து. நன்றாக அரைத்து துருசு கட்டிக்கு கவசம் செய்து கவசத்தின் மேலே மண் சீலை செய்து காய வைத்து ஒரு விரல் புடம் போட்டு எடுத்த பிறகு துருசு எடைக்கு நம்ம புடம் போட்டு எடுத்த துருசுக்கு எவ்வளோ எடை இருக்கோ அதை வந்து ரசம், வீரம், கந்தகம் இவைகளை வந்து சேர்த்து அவைகளோடு அந்த எடைக்கு எவ்வளோ எடை இருக்கோ பிரகாரமே வெங்காரத்தையும் கூட சேர்த்து அரைத்து ஜெயநீரால் அரைத்து காய வைத்து வறுக்க வேண்டும். இப்படி 5 முறை ஜெயநீரால் அரைத்து வறுத்தால் வைத்துக்கொண்டு மேற்முறையான வேதைகளை முடிக்கலாம். இது வந்து நம்ம என்னென்னு பார்ப்போம் அடுத்தது. இதனால் மேல்மான பர இன்பத்தையும் காணலாம். இந்த துருசு வேதையால் உலக தோற்றங்கள் எல்லாமே வந்து காணலாம். இது எல்லாமே வந்து உயர்ந்த கருமருந்து. இதை பற்றி எல்லாமே அதில் வந்து சித்தர்கள் பாடலில் இருக்க மாதிரி சொல்கிறார். இது வந்து எல்லாமே நம்ம ஆத்மா திருப்தியும் எல்லா கருவெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியும். மன ஒடுக்கமும் வாழை மூன்று எழுத்து பெருமையாகவும் வெளிப்படும் என்ற மாதிரியும் எல்லாமே வந்து இது ஃபுல்லாக ஆன்மீகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. ஞான மரபை பற்றி இதில் வருது பாருங்கள். நன்றி, வணக்கம்.